Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக நம்ம சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட்டில் ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ எதில் பண்ணுறேன் எப்படி பண்ணுறேங்கிறத வீடியோவில் போய் ஈஸியாக நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸ்வீட் பண்ணுறதுக்கான அளவுகள் என்னென்ன எடுக்குங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் வந்து நான் க ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கிறேன், சர்க்கரை சீனி எடுத்துருக்கேன். ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நீங்கள் பொடி பண்ணி சீனியை போடுறதா இருந்தால் கூட ஓகே தான். அதாவது மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணியே போட்டுடலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு பாருங்க, ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மெல்ட் ஆகணும், அவ்வளோதான். சர்க்கரை கரையணும். கூடவே வாசத்துக்காக கொஞ்சமாக நம்ம வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு வந்து எப்போவுமே இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா எது நம்ம போட்டாலும் டக்குன்னு வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போட்டு கலக்கி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. நல்லா ஆற வச்சிடணும். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே அடுத்தது என்னென்னங்கிறத நம்ம ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் ரெண்டு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அதை வந்து ஒரு கப் கோதுமை மாவு, மைதா மாவு, இல்லை நான் ரெண்டுமே மைதா மாவில் கூட செய்யலாம். பட் அது வேண்டாம், கட் பண்ணு கட் பண்ணு. இப்போ நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்து நான் அளந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ரெண்டு கப்பு கோதுமை மாவு. நமக்கு சர்க்கரை வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு நான் பாருங்கள் அரை கப்பு ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை வந்து நம்ம வறுக்காத ரவை தான் நம்ம எடுத்திருக்கோம். இதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை ஆட் பண்ணலாமான்னு கேட்டால் அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக சால்ட் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம இப்போ ஸ்வீட் செய்ய போகிறோம், கண்டிப்பாக சால்ட் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் நமக்கு நல்லா வந்து ஹைலைட் ஆகும். கொஞ்சமாக இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். கைப்பிடி அளவுக்கு, ஒரு கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு எள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட்னு கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோகோனட் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து வீட்டிலேயே வறுத்த கோகோனட்னாலும் ஓகே. இதெல்லாம் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நான் ரெண்டு இது அள்ளி போட்டிருக்கேன். கூடவே ஒரு கால் கப்பு நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறோம் அதுக்கு. ஸோ அளந்து எடுத்துக்கலாம். கால் கப்பு வந்து நெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையிலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருக்கிற இந்த நெய்யையும் ஊற்றிக்கோங்க. நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
இப்போ பாருங்கள், நெய் ஊற்றின உடனே இங்கே பாருங்களேன், நம்ம பிடிச்ச உடனே இந்த மாதிரி பிடிபடணும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ வந்து நமக்கு இந்த சர்க்கரை தண்ணி கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா அதை ஊற்றணும். நம்ம அதையும் சேர்த்து உள்ளே ஊற்ற போகிறோம். இப்போ வந்து நமக்கு இந்த பாருங்க, சீனியை மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிக்கோங்க. நான் ஃபுல்லாக ஊற்றலை, முதல்ல கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஃபில்டர் பண்ணிக்கோங்க, ஏன்னா இந்த டஸ்ட் இருக்கிறதுனால நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா கையை விட்டு பிசைஞ்சு இப்போ வந்து நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பிசை பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கொண்டு வரப்போகிறோம். மாவு வந்து இந்த மாதிரி சப்பாத்தி பிசைஞ்ச மாதிரி இந்த அளவுக்கு இருக்கட்டும் கன்சிஸ்டன்சி. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் எப்போவுமே நம்ம ரவை போட்டிருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி வச்சு மூடி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணுவோம். ஓகே, இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம மாவை எடுத்தாச்சு. நான் வந்து பாருங்கள், கடாயில் எண்ணெயும் ஊற்றி சிம்மில் வச்சுட்டு இப்போ நமக்கு வந்து இதை ரெடி பண்ணி அதுக்குள்ளே போட்டு நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து ஒரு மூணு பார்ட்டை நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரு மூணு பீஸாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். ரவுண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு பீஸை எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, அந்த சப்பாத்தி தைப்போல அந்த கட்டையில் போட்டு உருட்டிக்கோங்க. ஓகே, ரெண்டு கையும் வச்சு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம நெய் போட்டிருக்கோம்ல, அதனால் எண்ணெய் எண்ணெய் எதுவும் தேவைப்படாது. கையிலலாம் ஒட்டாது. அந்த நெய் போட்டிருக்கிறதுனாலே இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் எந்த அளவுக்கு திக்னஸ் எடுத்துக்கோங்க. இந்த அளவு திக்னஸ் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கிராஸாக நம்ம வெட்டிக்கலாம். வெட்டி நம்ம இப்போ உள்ளே போட போகிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் நிதானமாக இந்த அளவுக்கு. இப்போ நான் எல்லாமே இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் என்ன ஷேப்லனாலும் போட்டுக்கலாம். இது இப்படி தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் எப்படி வேணால் ஷேப் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக போட்டு எல்லாத்தையுமே நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எண்ணெயும் கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம சிம்மில் போட்டிருக்கிறதுனால இந்த வேலை செய்யும்போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்துடலாம். எண்ணெயில் போட்டோன்னு நல்லா பாருங்கள். அப்படி நீங்கள் உடனே திருப்பி விட வேண்டாம், கொஞ்சம் நேரம் அப்படியே கிடக்கட்டும். நல்லா நின்று நிதானமாக வேகணும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம வந்து இதை நல்லா வா மாற்றி போட்டுக்கோங்க. ஒரு சைடு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே அதுக்கப்புறமா இதை நீங்கள் மாற்றி போடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். என்ன நிதானமாக பண்ணுங்கள். இதில் இந்த ஷேப் தான் கிடையாது, எந்த ஷேப்லனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் கட்டிட்டு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாட் ஃபேஷனில் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த சாரீ ருத்ரா சாரீஸ் சொல்லுவாங்க. அதாவது நம்ம சன்னி சில்க்கு, டோலா சில்க்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் இது வந்து சூப்பராக வேற ஒரு வெரைட்டி ருத்ரா சில்க் சாரீஸு. இந்த மாதிரி செம்மையாக அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. சில்க் பார்டர், அதாவது என்னது ஜரி பார்டரில் நல்லா ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரி உள்ள சாரீ. சாரீ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து W W W dot Glad Fashion dot காமில் போய் நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் நைன் ஓ கிளாக் நம்ம சேனலில் இன்றைக்கி வந்துடும். வந்தோடனே நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் எட்டு கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் தேவையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனவுடனே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட பிஸ்கெட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி சுகர் வந்து எனக்கு இது கரெக்டாக இருக்குது. நான் செக் பண்ணி பார்த்ததுல எனக்கு கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு போடணும் அப்படின்னா கூட இன்னொரு கால் டம்ளர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் இன்னொரு கால் டம்ளர் நீங்கள் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நம்ம வந்து எப்படி இருக்குங்கிறத ஒன்றே ஒன்று டெஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போது அந்த மாதிரி கிறிஸ்பினஸ் இருக்காது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா வந்து ஒரு கிறிஸ்பினஸ் வரும். இது செகண்ட் பேட்ச் போடும்போது கொஞ்சம் கருகிடுச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னால் எடுத்துக்கோங்க. என்ன இப்போ பாருங்கள், இப்போவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இந்த கிறிஸ்பினஸ் தெரியுது பாருங்கள். இன்னும் நல்லா ஆறணும். இது ரொம்ப சூடாக இருக்குது. இது ஆற ஆற நல்ல ஒரு கிறிஸ்பினஸோட இதில் எள்ளு போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எள்ளு அந்த சக்கரை அந்த டேஸ்ட்டுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது ஏதாவது ஸ்நாக் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.